இது ஒரு ஒய்னிச் கையெழுத்து பிரதி. இது குறிப்பாக கன்றுக்குட்டி தோலில் கையால் எழுதப்பட்ட ஒரு கோடக்ஸ் ஆகும். எழுதப்பட்ட காலத்தை கணிக்கும் ரேடியோ கார்பன் டேட்டிங் கணிப்பின்படி இது கிபி ஆயிரத்தி நானூத்தி நான்கு மற்றும் ஆயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டிற்கு இடையில் எழுதப்பட்டது. அதன் பக்கங்கள் ஓய்னிச்சீஸ் என்று அழைக்கப்படும். ஒரு தனித்துவமான எழுத்து முறையாலும் மொழியியலாளர்கள் மற்றும் குறியாக்கவியலாளர்களின் பல முயற்சிகள் இருந்தபோதிலும் இதுவரை யாராலும் புரிந்து கொள்ள முடியாத மொழியாலும் நிரப்பப்பட்டுள்ளன. இந்த கையெழுத்து பிரதியில் சிக்கலான மற்றும் பெரும்பாலான வினோதமான விளக்கப்படங்களும் உள்ளன. இவை அடையாளம் தெரியாத தாவரங்கள், வானியல் அல்லது ஜோதிட வரைபடங்கள் மற்றும் சிறிய மனித உருவங்களை சித்தரிக்கின்றன. வரலாற்று பதிவுகள் முதன் முதலில் பதினாறாம் நூற்றாண்டில் கையெழுத்து பிரதியை ஆவணப்படுத்துகின்றன. புனித ரோமானிய பேரரசர் இரண்டாம் ருடால்ஃப் ஒரு காலத்தில் இதை வைத்திருந்தார் என்று நம்பப்படுகிறது. அவர் அதை ஆங்கில ஜோதிடர் ஜான் டீயிடமிருந்து கணிசமான தொகைக்கு வாங்கியிருக்கலாம். இது பதிமூன்றாம் நூற்றாண்டின் அறிஞர் ரோஜர் பேக்கனுக்கு சொந்தமானது என்ற கூற்றுகள் ஒரு காலத்தில் பிரபலமாக இருந்தன. ஆனால் அவை பதினைந்தாம் நூற்றாண்டின் கையெழுத்து பிரதி என்பதை பின்னர் வந்த ரேடியோ கார்பன் டேட்டிங் முறை நிரூபிக்கிறது. இன்று ஒய்னிச் கையெழுத்து பிரதி ஏல் பல்கலைக்கழகத்தில் உள்ள பீனக் அரிய புத்தகம் மற்றும் கையெழுத்து பிரதி நூலகத்தில் கவனமாக பாதுகாக்கப்படுகிறது. அங்கு அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் உள்ளது. அதன் தோற்றம், நோக்கம் மற்றும் பொருள் பற்றிய கோட்பாடுகள் ஒரு சிக்கலான புரளி முதல் மறைக்குறியாக்கப்பட்ட ரசவாத உரை அல்லது இழந்த இயற்கை மொழி வரை உள்ளன. ஆனால் எதுவும் உறுதியாக நிரூபிக்கப்படவில்லை. நாம் பார்த்தது போல பழங்கால எழுத்து பிரதிகள் பல இருந்தாலும் அவை பழங்கால எழுத்துக்கள் என்பதை தவிர வேறு எதுவும் நமக்கு கற்றுத் தருவதில்லை. ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் நம்மை உண்டாக்கிய கடவுள் எபிரேய மற்றும் கிரேக்க மொழிகளில் மனிதனுக்கு கொடுத்த வார்த்தைகள் இன்றும் உலகில் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு அது வாசிக்கப்படுகிறவர்களின் வாழ்க்கை மாற்றம் பெருகி வருகிறது. இன்று நீங்கள் பரிசுத்த வேதம் வாசித்தீர்களா? வேதத்தை நேசிப்பவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை. நாம் தொடர்ந்து வேதத்தை வாசிப்போமா?